ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய Athma Gnana Maiyam யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுல ஒன்றுதான் பலன் தரக்கூடிய பதிகங்கள். இந்த பலன் தரும் பதிகங்கள்ல நிறைய பதிகங்களை பத்தி நம்ம பார்த்திருக்கிறோம். அது தரக்கூடிய பலன்களை பற்றியும் நாம தெரிந்திருக்கிறோம். இன்னைக்கு நாம தெரிந்து கொள்ளக்கூடியது ஒரு அழகான பதிகம். இதுல பல்வேறு வகையான நலன்கள் இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, ஒரு இடத்திலிருந்து நம்ம வெளியில புறப்படுகிற போதும் இந்த பதிகத்தை நம்ம பாராயணம் செய்யலாம். கிரகங்களினால் நாம் ஏதாவது பிரச்சனைகளுக்கு ஆட்படுகிற போது, ஒரு கிரக பெயர்ச்சி நமக்கு சரியில்லை அப்படின்னா கூட அந்த காலகட்டத்திலும் நாம் இந்த ஒரு அழகான பதிகத்தை பாராயணம் பண்ணலாம். இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த அந்த பதிகம் என்ன, அதனுடைய பலன் என்ன, எப்படி படிக்கணும் அப்படிங்கிற தகவல்கள் அனைத்தையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பொதுவாக நம்ம நிறைய முறை நம்முடைய யூடியூப் பதிவுகள்ல நாம சிந்தனை பண்ணி இருக்கிறோம். ஒரு இடத்துல இருந்து நம்ம வெளியே கிளம்புகிற போது நமக்கு அருட்காப்பாக ஏதாவது ஒரு பதிகம் படிச்சுட்டு நாம கிளம்பணும் அப்படின்னு. எதனால? இப்போ நாம வாகனங்கள்ல பிரயாணம் செய்யறோம். இந்த வாகனங்கள்ல நாம சரியா ஓட்டினா கூட எதிரில இருந்து வர்றவங்க சரியா வருவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால வாகனங்களினாலும் சாலைகள்ல நாம செல்லுகிற போதும் அல்லது நாம் பயணம் செய்கின்ற மற்ற மற்ற இடங்களிலேயும் எந்த வகையான துன்பமும் நமக்கு ஏற்படாது. பயணத்தில் நம்மை காத்து நமக்கு ஒரு அருட்காப்பாக, நமக்கு இன்னும் சொல்ல போனா ஒரு வேலி போல, அப்படி எல்லாருக்கும் புரியணும்னா அப்படி எளிமையா சொல்லலாம், ஒரு வேலி போல நம்ம இருந்து காக்கக்கூடிய ஒரு அழகான பதிகம்தான் இந்த கோளறு பதிகம் அப்படின்னு பேரு. இந்த கோளறு பதிகத்தை பத்தி நான் நிறைய முறை நிறைய பதிவுகள்ல உங்களுக்கு சொல்லி இருந்தாலும் இந்த கால சூழல்ல கண்டிப்பா சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அதனாலதான் பலன் தரக்கூடிய பதிகத்துல இதை பற்றி இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வீட்டில இருந்து நாம கிளம்புற போது நம்முடைய பூஜை அறையில போய் சொன்னாலும் சரி, இல்ல வாகனத்துல இருந்து கொண்டு நீங்க சொன்னாலும் சரி, உதாரணத்துக்கு ஒரு டூ வீலர் நீங்க வந்து ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணும் போதே நீங்க உங்க மனசுக்குள்ள இந்த பதிகத்தை அப்படியே சொல்லலாம். பதிகம் பெருசா இருக்கு அப்படின்னா முதல் பதிகத்தையாவது நீங்கள் சொல்லிவிட்டு புறப்படலாம். இப்ப கார்ல நாம நம்முடைய பிரயாணத்தை துவங்குறோம் அப்படின்னா காரை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நாம இந்த பதிகத்தை மனசுக்குள்ளேயே நம்ம சொல்லலாம். இப்ப சில பேர் நினைக்கலாம், நாங்க வந்து வாகனத்திலேயே ஒரு தொழிலாக நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இப்ப டிரைவர் வேலையெல்லாம் இருக்கு, அதெல்லாம் வாகனத்திலேயே தொழில் தான் உங்களுக்கு. அப்போ அதுல வந்து உட்கார்றவங்க வேற்று மதத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள், அல்லது வேறு யாராவது உட்கார்ந்திருந்தா எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி நாங்க இந்த மாதிரி சத்தமா சொல்லணுமா அப்படின்னா கிடையாது. உங்க மனசுக்குள்ள உங்களுக்கு மட்டும் நீங்க சொல்லிக்கக்கூடிய ஒரு பதிகம் தான் இந்த அழகான பதிகம். இதை சொல்லிட்டு நாம் நம்முடைய பிரயாணத்தை துவங்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எந்த வகையான துன்பங்கள் இருந்தாலும் அந்த துன்பங்களில் இருந்து இந்த பதிகம் நம்மை காப்பாற்றும். அப்ப இந்த பதிகம் உருவான வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளி செய்தது இந்த கோளறு பதிகம்.
இந்த சைவ சமயத்திற்கு கிடைத்த ஒரு மாபெரும் மணிகள் அப்படின்னு சொன்னோம்னா நம்முடைய சமயக்குறவர்களாக விளங்கக்கூடிய நால்வர். அதுல திருஞான சம்பந்தரும் அப்பர் பெருமானும் இணைந்து ஆற்றிய தொண்டுகள் பல உண்டு. அதுல ஒரு தொண்டு தான் திருமறைக்காடு அப்படிங்கிற திருத்தலத்துல ரெண்டு பேரும் இருந்து பல அற்புதமான கருணையை மக்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து அவர்களுக்கு வழிகாட்டி அவர்களை அதிலிருந்து வெளியே கொண்டு வந்து அவர்களுக்கு நல்வாழ்வு பெறுவதற்கான வழிமுறைகளை எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். திருக்கதவு அடைக்கவும் திருக்கதவு திறக்கவும் பாடிய அந்த அருளாளர்கள் அங்கே இருப்பது எல்லா மக்களுக்கும் தெரிய ஆரம்பித்தது. இப்போ மதுரையில சைவ சமயமானது தாழ்ந்து சமண சமயமானது மேலோங்கி கொண்டிருந்த காலம். அப்படி சமணர்களினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற போது அதிலிருந்து சமயத்தை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு முயற்சி செய்த மங்கையர்க்கரசி தேவியார் குலச்சிறையார் மூலமாக ஞானசம்பந்தருக்கு அழைப்பு விடுகிறார். அவரை அழைத்து கொண்டு வந்து மதுரையிலே சைவத்தை நிலைநிறுத்த வேண்டும் என குலச்சிறையார் வந்து அழைக்கிறார். அழைத்த உடனேயே ஞானசம்பந்த பெருமான் மதுரைக்கு புறப்படலாம் அப்படின்னு திருமறைக்காடு என்று சொல்லக்கூடிய வேதாரண்யத்திலிருந்து புறப்படுறார். புறப்படும் போது உடன் இருக்கக்கூடிய அப்பர்கிட்ட போய் சொல்லணும் இல்லையா? அவர் அப்பர் பெருமானிடத்திலே போய் சொல்லுகிறார், அப்பர் பெருமானே, இது போல் எனக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கிறது, நீங்கள் என்னை ஆசி கூறி அனுப்பி வையுங்கள், நான் சென்று வருகிறேன் அப்படின்னு சொல்றார். உடனே அப்பர் பெருமான் சொல்றார், ஞானசம்பந்த பெருமானே, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம், நீங்க போயிட்டு வாங்க. ஆனா இப்போ நாளும் கோளும் சரியில்லாமல் இருக்கிறதே, இந்த நேரத்தில் தாங்கள் புறப்படுகிறேன் என்று சொல்லுகிறீர்களே, சிறிது காலம் கழித்து புறப்பட்டால் இன்னல் இன்றி இந்த பிரச்சனைகளை எல்லாம் நாம் தீர்வு செய்து விடலாமே அப்படின்னு அவர் யோசனை சொல்றார். உடனே ஞானசம்பந்த பெருமான் சொல்லுகிறார், அப்பரே, நீங்கள் சொல்லுவது நியாயம்தான், ஆனா பிரச்சனைன்னு வந்த உடனேயே தானே அந்த பிரச்சனைக்கு நம்ம தீர்வு காண முடியும். காலம் தாழ்த்தி அதற்கு தீர்வு காணுவது அப்படிங்கிறது சரியா இருக்காதே. நாம யாருக்கு பயப்படணும்? நாளும் கோளுக்கும் ஏன் நாம பயப்படணும்? நாம பயப்பட வேண்டியது எல்லாமே நம்முடைய தலைவனுக்கு மட்டும்தான். நம்முடைய தலைவனுக்கு கீழே தானே, அதாவது சிவபெருமானுக்கு கீழே தானே இந்த நாளும் கோளும் இயங்கி கொண்டிருக்கிறது. அவை நம்மை என்ன செய்துவிட போகிறது? நமக்கே இப்படி ஒரு அச்சம் ஏற்பட்டால் நாளைக்கு சாதாரண மனிதர்களுக்கு இப்படி ஒரு அச்சம் ஏற்படுமே. அப்போ அவர்களுக்கு ஏதாவது ஒரு உறுதி, ஒரு நம்பிக்கை பிறக்க வேண்டும். அதற்கு இந்த சூழலை இறைவன் நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். ஆகவே இந்த பதிகத்தை பாடுகிறேன்னு அப்போ அவர் பாடியதுதான் இந்த அழகான கோளறு பதிகம்.
வேயுறு தோளிபங்கன் விடமுண்ட கண்டன் மிகநல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பு இரண்டும் உடனே ஆசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொடாமை இவை மார்பு இலங்க எருதேறி ஏழை உடனே பொன்பொதி மத்தமாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் 9 1 7 18 6 உடனாய நாள்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவளர் பவளமேனி ஒளிநீர் அணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலையதூர்தி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடவால் இருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் கொதியுறு காலநங்கி நமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள் தனோடும் விடையேறு நங்கள் பரமன் துஞ்சுருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடு உருமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வாழ்வரிய தளவாடை வரி கோவணத்தர் மடவாள் தனோடு உடனாய் நான்மலர் வன்னி கொன்றை நதிசூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேழல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. செப்பில முலை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார் ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாத மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேள்பட விழி செய்து அன்று விடைமேல் இருந்து மடவாள் தன்னோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையன் தனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடு எருக்கு முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் மலர் மிசையோன் மால் மறையொடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் புத்தரொடு அமனைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் பொழில்கொள் ஆலை விளை செந்நெல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானுறு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரைசெய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே.
இந்த பதிகத்தை பாடிவிட்டு ஞானசம்பந்த பெருமான் புறப்பட்டு மதுரைக்கு வருகின்றார். அப்பர் பெருமான் சொன்னது போலவே ஞானசம்பந்த பெருமானுக்கு மதுரையில பல இடர்கள் ஏற்படுகிறது. சமணர்கள் வந்து அவர்கள் தங்கியிருக்க இடத்திற்கு தீ வைக்கின்றார்கள். அதோட மட்டும் இல்ல, அனல்வாதம் புனல்வாதம் செய்து ஜெயிக்கணும்னு சொன்னாங்க. ஆனா சிவபெருமான் மீது வைத்த நம்பிக்கையின் காரணமாகவும் இந்த பதிகத்தினுடைய பலனின் காரணமாகவும் அவர் எந்த இடத்திலேயும் தோல்வி உறாது எல்லாத்திலேயும் வெற்றி பெற்று மதுரையிலே சைவத்தை நிலைநிறுத்தி இன்றைக்கு நாம் திருநீரு ருத்ராட்சம் சைவம் என நாம பேசுகிறோம் அப்படின்னு சொன்னா அதற்கு வித்திட்டு மிக அருமையான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்தவர் திருஞான சம்பந்தர். இந்த அழகான வரலாற்றோடு தான் இந்த கோளறு பதிகம் என்பது துவங்கி இருக்கிறது. நான் ஒரு முறை ஒரு மேடையில பேசுகிற போது இந்த கோளறு பதிகத்தை எல்லாரும் படிங்க அப்படின்னு நான் சொன்னேன். சொல்லிட்டு நான் கீழே இறங்கி வர்ற போது ஒரு அம்மா வந்து என்கிட்ட கேட்டாங்க, அம்மா இந்த கோளாறு பதிகம் பத்தி சொன்னீங்களே அதை எப்பெல்லாம் படிக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் சொன்னாங்க, அம்மா அது கோளாறு பதிகம்லாம் இல்லம்மா, கோளறு பதிகம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், பரவாயில்ல, அவங்க சொல்றதையும் ஒரு வகையில ஒத்துக்கலாம்ப்பா. ஏன்னா நமக்கு ஏற்படுகிற கோளாறுகள் எதுவாக இருந்தாலும், கோளாறுனா பிரச்சனை, அந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கூட இந்த பதிகத்தை படிக்கலாம். இது பயணத்தின் போது மட்டும் கிடையாது, கிரக நிலைகள் சரியில்லை அப்படின்னா கூட இதை நாம் பாராயணம் செய்யலாம். இதையே இந்த காலத்துல சொல்றேன் அப்படின்னா, சமீபத்துல குரு பெயர்ச்சி அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே சந்திக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா இருக்குமா அப்படின்னா நல்லா இருக்கணும்னு நமக்கு ஆசைதான். ஆனா ஒரு சிலருக்கு சுயஜாதகத்தின் மூலமாக ஏதாவது சில பலன்கள்ல கொஞ்சம் கூட குறைய இருக்கும். அப்ப அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா மனசுல ஒரு வருத்தம், ஒரு பயம் அப்படிங்கிறது எப்பயுமே வரும். இந்த வருத்தமும் பயமும் எப்பயுமே நீங்க எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. இந்த ஒரு பெயர்ச்சி அப்படின்னு கிடையாது, எந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆனாலும் நமக்கு அந்த கிரகத்தினுடைய தாக்கம் அப்படிங்கிறது எப்போது ஏற்படும். நான் நிறைய இடங்கள்ல இதை பத்தி உங்களுக்கு நான் விளக்கி இருக்கிறேன். நம்மிடத்திலே ஒழுக்கமும் நம்மிடத்திலே பக்தியும் நம்மிடத்திலே உண்மையும் இல்லாத போதுதான் அந்த தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? உண்மையாக பக்தியாக இறைவனை முழுமையாக சரணாகதி அடைந்து, உன்னை தவிர வேறு யாரும் எனக்கு துணை இல்லை, நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு இறைவனை முழுமையாக சரணாகதி அடைந்தால் நம்முடைய பிரச்சனைகளை தாங்குகிற அளவுக்கு இறைவன் நமக்கு தந்து அதிலிருந்து மீள்கின்ற வழியையும் இறைவன் நமக்கு கண்டிப்பாக காட்டுவார். அதனால இந்த பயிற்சி சரியில்லை, அந்த பயிற்சி சரியில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கு சொன்ன வழிபாடுகளையும் செய்யுங்க. அதோடு சேர்த்து அன்றாடம் இந்த கோளறு பதிகத்தையும் படிங்க. இந்த கோளறு பதிகத்தின் மூலமாக எல்லா வகையான நவக்கோள்களும் நமக்கு நன்மை அளிக்கும் அப்படிங்கிறது அனுபவபூர்வமாக பலரும் கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புறேன். இந்த பதிவுல இந்த கோளறு பதிகத்தை எவ்வாறு பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாடலையும் நான் உங்களுக்கு சேர்க்கிறேன். முழுமையாக எல்லா பாடல்களையும் படிக்க நேரம் இல்லை அப்படின்னா முதல் பாடலையாவது கண்டிப்பாக படித்துவிட்டு அன்றாடம் உங்களுடைய பயணத்தை துவங்குங்கள். அன்றாடம் உங்களுடைய வழிபாட்டுல இந்த பதிகத்தை பாராயணம் செய்வதை ஒரு வழக்கமாக நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க. பல தகவல்கள் உடனடியாக உங்கள் பார்வைக்கு வந்து சேரும். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.